Want to watch me play Genie?
கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், பெரம்பலூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் இளம்பை தமிழ்ச்செல்வன் அவர்களே, முன்னாள் புவனகிரித்துடைய சட்டப்பேரவை உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான செல்வி ராமஜெயம் அவர்களே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட ஊராட்சி குழுவுடைய செயலாளர், வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர்.
40 நாடாளுமன்றத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் ஆதரவோடு, வாக்காளர் மக்கள் ஆதரவோடு மாபெரும் வெற்றியை பெறும் பெறும். நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு எம் சந்திர முன்னோடி நிர்வாகிகளே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, கூட்டணி கட்சியுடைய தலைவர்களே, தொண்டர்களே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் மக்களே, விவசாய பெருங்குடி மக்களே, பத்திரிகையாளர், ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, அருமை சகோதரர் நம்முடைய கூட்டணியின் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் திரு எம் சந்திரகாசன் அவர்களை கழகத்தின் சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி செய்யுங்கள். திரு சந்திரகாசன் அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறுங்கள். நம்முடைய சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், அம்மாவின் சின்னம், உங்கள் சின்னம். இன்றைய தினம் திரு ஸ்டாலின், திரு உதயநிதி ஸ்டாலின் அப்பா மகன் ரெண்டு பேரும் திமுக கம்பெனியுடைய முதலாளிகள். அது கட்சி அல்ல, திமுக கம்பெனி. அதுக்கு முதலாளி திரு ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்களுக்காக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த அண்ணா திமுக கட்சி. நம்முடைய கட்சி மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. ஏழை